திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் டெக்ஸ்டார். பிரகாஷ் SV தயாரிப்பில் சூரியன் ஜி திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கும் திரைப்படம்தான் இது. இதில் நடித்தவர்கள் ராஜு கோவிந்த் ஹீரோ, மற்றொரு கதாநாயகன் அபிஷேக் ஜார்ஜ், யுக்தா பெர்வி கதாநாயகியாகவும் இன்னொரு கதாநாயகியாக சித்தாரா விஜயன் நடித்திருக்கின்றார். மற்றும் ஹரிஷ் பெர்டி, அஷ்ரஃப் குருக்கள், ஷோபா பிரியா, குழந்தை நட்சத்திரங்களான பெஷ்மீன், பர்ஹான், ஜான்வி, சினேகன், ஆதித்யன் மற்றும் பலர் நடித்திருக்கின்றார்கள். அந்த கதாபாத்திரங்களாக அப்படி கண்முன் வந்து போகின்றார்கள். ஒளிப்பதிவு ஆதித்யா கோவிந்தராஜ், இசை ஸ்ரீநாத் விஜய், பாடல்கள் மோகன்ராஜ், ஸ்டண்ட் அஷ்ரஃப் குருக்கள் மற்றும் KT Venkatesh. கதையை சிவம் எழுதியிருக்கின்றார். நடனம் சினேகா அசோக் மிக சிறப்பாக அந்த பாடலுக்கு நடனமாட வைத்திருக்கிறார்கள் நம்மையும். இப்படி இந்த சிறப்பான கோஷ்டி சேர்ந்து தயாரித்திருக்கும் உருவாக்கியிருக்கும் திரைப்படம்தான் இது. இன்று நாட்டில் நடக்கின்ற பல ஜாதி மத மோதல்கள், ரவுடிசம் போன்றவைகளுக்கு உரம் போட்டு வளர்ப்பவர்கள் டவுசர் அரசியல்வாதிகள் இன்றைக்கு நிறைந்து விட்டார்கள். பல வகையில் பல பயங்கரமாக யோசிக்கின்ற அரசியல்வாதிகளும் இன்றைக்கு வந்து விட்டார்கள். மோதல்களை, ஜாதி மோதல்களை, மத மோதல்களை உருவாக்கி அதன் மூலம் ஓட்டுக்களாக பெறலாம் என்கின்ற ஆட்களும் இருக்கின்றார்கள். அதே சமயத்தில் மனிதர்களிடம் சகிப்புத்தன்மையும் குறைந்து விட்டது, மெல்ல செத்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த டெக்ஸ்டார் திரைப்படம் ஒரு சிறிய உதாரணம்.
சின்ன வயதில் வாழ்வின் பல தருணங்களில் அவமானப்பட்டவர்கள், அடிப்பட்டவர்கள் பலர் இருக்கலாம். இதில் சிலர் தன்னுடைய வெற்றிகளால் அவமானப்படுத்தியவர்களை தங்கள் முன் தலைகுனிய வைத்து விடுவதும் உண்டு, அதை கடந்து போவதும் உண்டு. இன்னும் சிலர் பழிக்கு பழி, இரத்தத்துக்கு இரத்தம் என்று இறங்குவதும் உண்டு. இது இரண்டாம் வகை கதைக்களம். சின்ன வயதில் தான் பட்ட அவமானத்தை மனதில் சேகரித்து வைத்து கொண்டு ஒருவன் பெரியவனாகி தன்னை அவமானப்படுத்தியவர்களை எல்லாம் தேடி தேடி துரத்தி துரத்தி அடிக்கின்றான், கொலை செய்கின்றான், அழிக்கின்றான். இப்படி ஒரு சைக்கோவாக தன்னுடைய பழிவாங்கும் உணர்வை ஒரு சைக்கோவாக மாறிவிட்ட அவன் கொலைகளுக்கு மேல் கொலைகள் செய்கின்றான். அந்த தருணத்தில் அப்பாவியான இரண்டு பெண்மணிகள் யாமினி, புவி என்று இருவர் மாட்டிக்கொள்கிறார்கள். அந்த சைக்கோவிடமிருந்து அந்த அப்பாவி பெண்களை கதைநாயகன் காப்பாற்றினாரா, அந்த சைக்கோ வீழ்த்தப்பட்டானா என்பதே மீதி கதை. டெக்ஸ்டர் படத்தை மிக சிறப்பாக இந்த சைக்கோத்தனமான நடிப்பிலும் அந்த சைக்கோத்தனம் சரியாக வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஹீரோவும் மிக சிறப்பாக நடித்திருக்கின்றார்கள். அந்த கதாபாத்திரங்கள் நம் கண்முன் நடக்கின்ற கதாபாத்திரங்களைப் போல மிக சிறப்பாக எழுதி இருக்கின்றார் இயக்குனர். பார்க்கலாம். பழிவாங்கும் உணர்வை விட்டு நாமும் சகிப்புத்தன்மையோடு பழகலாம், பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.